Hi friends, welcome back to our channel. Pro Kabaddi season லெவனுக்காக தமிழ் தலைவாஸ் team மூணு பிளேயரை நியூ யங் பிளேயர் கேட்டகரியில் சைன் பண்ணியிருக்காங்க. அந்த மூணு பிளேயர் யார் யாருன்னு இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்ப்போம். திராஜ் பலிமரே ரைட் ரைடரான இவர் மகாராஷ்டிராவை சேர்ந்தவர். யங் டேலண்ட் பிளேயரான இவர்கிட்ட jumping, running, hand touch best ஸ்கில்லாக இருக்குது. ஜூனியர் நேஷனல்ஸில் ப்ளே பண்ணி நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. மகாராஷ்டிரா ஸ்டேட்டுக்குள்ளே நடக்கிற காம்படிஷனில் ப்ளே பண்ணி நிறையா மேன் ஆஃப் the match வாங்கியிருக்காரு. திரேஜ் பாலிமரே யுவா கபடி சீரியஸில் அஞ்சு மேட்சஸ் ப்ளே பண்ணி நாற்பத்தஞ்சு பாயிண்ட் எடுத்திருக்காரு. அதில் முப்பத்தி நாலு டச் பாயிண்ட்ஸ், ஆறு போனஸ் பாயிண்ட்ஸ், அஞ்சு டேக்கிள் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காரு. திரேஜ் பாலிமரே ஸ்ட்ராட்டஜி கேம் பிளே வச்சிருக்க யங் பிளேயர். ப்ரோ கபடியில் வாய்ப்பு கிடைச்சா எப்படி ப்ளே பண்றாருன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்த பிளேயர் அனுஜ் கேவாடே, லெஃப்ட் கவர் டிஃபெண்டரான இவர் மகாராஷ்டிராவை சேர்ந்தவர். நம்ம தமிழ் தலைவாஸ் டீமுக்கு கவர் பொசிஷனில் நிறைய ப்ராப்ளம்ஸ் லாஸ்ட் சீசன் இருந்துச்சு. ஸோ ஒரு கவர் டிஃபெண்டரை என்ஒய்பி கேட்டகரியில் சைன் பண்ணது நல்ல மூவாக இருக்கும். அனுஜ் கேவாடே மகாராஷ்டிரா லோக்கல் டோர்னமெண்ட்ஸில் நல்லாவே ப்ளே பண்ணியிருக்காரு. யங் பிளேயரான இவர் டேஷஸ், தை ஹோல்டு இவரோட பெஸ்ட் ஸ்கில்லாக வச்சிருக்காரு. ஜூனியர் நேஷனல்ஸில் ப்ளே பண்ணி நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. அனுஜ் கேவாடே யுவா கபடி சீரியஸில் பதினாலு மேட்சஸ் ப்ளே பண்ணி பதினஞ்சு பாயிண்ட் எடுத்திருக்காரு. யுவா கபடி சீரியஸில் அனுஜ் கேவாடே நிறையா மேட்சஸ் ஃபுல் டைம் ப்ளே பண்ணல, கிடைச்ச வாய்ப்பை நல்லா பயன்படுத்தியிருக்காரு. அனுஜ் கேவாடே தமிழ் தலைவாஸ் டீமுக்கு கவர் பொசிஷனில் நல்ல பேக்கப் பிளேயர் ஆப்ஷனாக இருப்பார். அடுத்த பிளேயர் ராம்குமார் மாயாண்டி, ரைட் ரைடரான இவர் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர். செம ஸ்கில்ஸ் இருக்க யங் டேலண்டடான பிளேயர் ராம்குமார். சப் ஜூனியர் லெவலாக இருக்கட்டும், சீனியர் நேஷனலாக இருக்கட்டும், ரெண்டுத்துலேயும் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. நம்ம தமிழ்நாடு லெவலில் நடக்கிற லோக்கல் டோர்னமெண்ட்டில் தமிழ் தலைவாஸ் டீமுக்காக நல்லாவே ப்ளே பண்ணியிருக்காரு ராம்குமார். ராம்குமார் யுவா கபடி சீரியஸில் இருபத்தி ரெண்டு மேட்சஸ் ப்ளே பண்ணி நூற்றி முப்பத்தோரு பாயிண்ட் எடுத்திருக்காரு. அதில் அஞ்சு சூப்பர் ரைடும் அஞ்சு சூப்பர் டென்னு எடுத்திருக்காரு. தமிழ் தலைவாஸ் டீம் சோசியல் மீடியாவில் போடுற நம்ம பிளேயர்ஸ் ப்ளே பண்ணுற ப்ராக்டிஸ் கிளிப்ஸில் ராம்குமார் இருப்பார். அப்போவே இவரை இந்த வருஷம் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் என்ஒய்பி கேட்டகரியில் சைன் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தது தான். லாஸ்ட் இயர் தமிழ் தலைவாஸ் டீம் மேட்ச்சில் லெஃப்ட் ரைடர்ஸ் மட்டுமே வச்சு ரைட் ரைடர்ஸை சரியாக யூஸ் பண்ணாமல் சிரமப்பட்டோம். ஸோ ரைட் ரைடராக இருக்க ராம்குமாரை எடுத்திருக்கிறது நல்ல மூவாக தான் இருக்கும். வாய்ப்பு கிடைச்சா நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கபடி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ப்ரோ கபடி அப்டேட்ஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. குற்றம் குறை எது இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. Thanks for வாட்சிங்.